ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Eswar_Karaikudi. இப்போ ஃபாரினில் இருக்கிறேன். இப்போ எங்களுக்கு சாப்பாடு டைம், கம்பெனி விட்டாச்சு, சாப்பாடு டைமு. இப்போ நான் சைக்கிள் தான் வந்திருக்கேன். பாருங்கள், என்னோடய சைக்கிள் தான். நான் கம்பெனிலேருந்து ரூமுக்கு போயிட்டுருக்கிறேன், சாப்பிட்ருக்கேன். போகிற வழியில் உங்களுக்கு அழகான என் ட்ரெஸ்ஸு கலரில் ஒரு பூச்செடியை காட்டுறேன். காட்டுக்குள்ளே இருக்குது. அழகான பூச்செடி பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். என் ட்ரெஸ்ஸு கலர்லேயே இந்த பூ பூத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் பூ தான். உள்ள அந்த பாருங்கள், பூவை காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக. அப்படியே ஒரு வயலட்டு கலரில் பூ பூத்துருக்குது. இந்த பூவையும் பாருங்கள், அப்படியே ரோஸ் கலரில் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இது ரோஸ் கலரு, அது போக அப்படியே ஒரு டார்க்கு, ஒரு என்ன சொல்கிறது, ஒயிட் கலரில் இது ஒரு பூ. அது பக்கத்துலேயே பாருங்கள், அந்த ரோஸ் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இல்லை, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் என்னோடய சைக்கிள். இதான் எங்கள் வேலை விட்டு சைக்கிள் தான் போகணும். அந்த தெரியுது பாருங்கள், பெரிய பில்டிங்கு, 5 மாடி பில்டிங்கு. அதான் எங்களோட ரூமு. அங்கே தான் நான் போகணும். பூ பாருங்கள், அப்படியே வயலட் கலரில் பூ இருக்குது, லாவெண்டர் கலர் நல்லா. இந்த பூவையும் பாருங்கள், நம்ம ஊரில் சாமந்தி பூ பூ பூத்துற மாதிரி இருக்கும். இதுவும் இங்கே காட்டுக்குள்ளே தான் நிறைய இருக்குது. எவ்வளோ அழகாக சாமந்தி பூ மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். நல்லா நிறைய வகை தினுசு தினுசாக இங்கே கலர் கலராக பூ பூத்துருக்கு. அழகாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த காட்டுக்குள்ளே தான் இதாக இருக்குது. நாய்க்குட்டி பாருங்கள், எங்கள் வீட்டு நாய்க்குட்டி எப்படி படுத்து ஜாலியாக படுத்து கிடக்குறாங்க பாருங்கள். எப்படி, ஏய் பப்பீஸ், என்ன பண்ணுறீங்க? கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடு, கை கொடு, கை கொடு. பாருங்க, இவ்வளோ அழகாக ஜாலியாக படுத்து கிடக்குறாங்க. இல்லை, இங்கே வந்து படுத்துக்கிறவங்க இவங்க அழகாக. இவங்களுக்கு சாப்பாடுலாம் வைப்போம் நாங்கள். அப்படி எந்திரிச்சு பயந்து ஓடுறாங்க அவங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதான் எங்கள் கம்பெனி, நாங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனி கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்குள்ளே வந்தாச்சு. எல்லோரும் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் கம்பெனி வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஓகே, பாய். நம்ம Eswar_Karaikudiன்னு இருக்கோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். ஓகே, பாய்.